நீங்கள் நிறைய பாடல் பண்ணியிருந்தாலும் ரெண்டு மியூசிக் டைரக்டர் வந்து எக்ஸ்ட்ரா டிஎஸ்பியும் மணி சர்மாவும், அது எப்படி சார், என்ன ரீசன் வந்து
இல்லை, அது தெலுங்கில் ஹிட்டான ஒரு அந்த ரெண்டு பாடலையும் அதை நாங்கள் வச்சுக்கிறோம்.
பாட்டை வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்காக?
அது ரீயூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்டு அதை பண்ணுற மாதிரி பண்ணோம். அது
அது பேரரசுடைய டிசிஷனாக இருந்ததா இல்லை படத்துடைய ப்ரொடியூசர் சைடில் இருந்ததா சார்?
இல்லை ப்ரொடியூசர் அந்த நம்ம தெலுங்கு படம் எடுத்து ஆர்பி சௌத்ரி சார் வந்து தெலுங்கு படம் எடுத்துகிட்டு இருக்கார்ல, அதனால் வந்து இல்லை என்னுடைய தெலுங்கு பாடல் வந்து நிறைய தமிழ் பாடலாம் வந்திருக்கு.
ஓகே,
இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், Polladhavan இல் ஒரு பாடல் இருந்திருக்கும், படித்து பார்த்தேன் ஏறவில்லை குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சின்னு ஒரு பாடல் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அது சில நேரத்தில் அமைஞ்சிடும். நம்ம என்ன பண்ணுறது, பிஸி டைமில் அப்படி முன்ன பின்னாடி போவோம்.
அந்த Thirupaachi படத்துலையுமே கூட அவர் பஸ்ஸில் இருந்து அப்படியே காலை எடுத்து சென்னையில் காலை எடுத்து வைக்கும்போது ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்று கொடுத்துருப்பீங்க.
சச்சச்சர சச்சச்சரதம் சச்சச்சர சச்சச்சர மாசிவான சாங் சார்.
இப்போ கேட்டாலும் நம்மளுக்கு எல்லாருக்குமே Goosebumps வரும்.
சார் அந்த இன்டர்வல்லேருந்து அதே பிஜிஎம் ஸ்கோரை வந்து டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருப்போம் நாங்கள்.
நிறைய இடத்துல யூஸ் பண்ணி
அதை தான் அவருடைய தீம் மியூசிக்காக கொண்டு வந்திருப்போம். அது மேசிவான ரீ ரெக்கார்டிங்.
ரீ ரெக்கார்டிங்கு அந்த அந்த விஷுவலுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு மேலே புல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது.
அந்த ஆமாம் ஆமாம்
இதே படம் வந்து அண்ணன் வரோம்னு சொல்லிட்டு தெலுங்குலேயுமே அதே பேக்ரவுண்ட் ஸ்கோரை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதுவும் அந்த இடத்துல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
தெலுங்கில் பண்ணோம் சார், மிக அதே பேக்ரவுண்ட் தான் பண்ணோம் சார். பெரிய பெரிய ஹிட் ஆயிடுச்சு சார்.
நீங்கள் அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்
அதை தெலுங்குல நான் தான் பாடினேன். அந்த தெலுங்கில் அந்த அண்ணன் தங்கச்சி பாடல் நான் பாடினேன்.
நீங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்களா சார் அதுக்கு? இல்லை, ஓகே.
ஆமாம், பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தேன் நான் அது.
அந்த படமும் நல்ல ஒரு அவருக்கு பவன் கல்யாணுக்கு நல்ல ஒரு ஹிட்டான படமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம், பவன் பெரிய ஹிட்டு.